அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பேர் உமர். அல்ஹம்துலில்லாஹ், இஸ்லாத்துக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய பேர் சந்திரமௌலி. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்ப்போம்னா சமநிலையை பற்றி பார்ப்போம், பேலன்ஸ். நான் சில கொஷின்ஸோட ஆரம்பிக்கிறேன். இந்த புவியீர்ப்பு சக்தி அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிராவிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன நடக்கும், என்ன நடந்திருக்கும்? இல்லை சூரியன் இப்போ இருக்கிற வெப்பத்தோட அதிகமாக இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன் இப்போ வந்து இந்த வானத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன், நைட்ரஜன் இந்த மாதிரி நிறைய கேஸோட ஆக்சிஜன் இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட அளவு இருக்கும். அந்த அளவு அதிகமாச்சுன்னா என்ன ஆகும், கம்மியாச்சுன்னா என்ன ஆகும்? இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஆக்சுவலி இதுல பார்ப்போம், இன்னும் தெளிவா பார்ப்போம். அது இல்லைன்னா அதனால என்ன விளைவு வரும், அதிகமா இருந்தா என்ன விளைவு, கம்மியா இருந்தா என்ன விளைவு, ஸோ அது எல்லாத்தையும் பார்ப்போம். இந்த கிராவிட்டி அதுதான் என்ன பண்ணும்னா, இப்போ ஆக்சுவலி இப்போ இங்க இந்த லேப்டாப் வந்து இந்த டேபிள்ல இருக்குன்னா, இதுக்கு வந்து நான் இதுல இதுக்கு மேல வச்சதால இது வந்து அசையாது, கரெக்டுங்களா? இப்போ இதுவே வந்து நான் ஒரு நூலுல ஒரு ஒரு காயினையோ இல்லை பாலையோ கட்டி விட்டேன்னா அது வந்து அது அசைஞ்சுக்கிட்டே இருக்கும். அது ஸ்ட்ரெயிட்டா வர்றதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். இதெல்லாம் இதெல்லாம் எது வந்து இதெல்லாம் வந்து அதை நிர்ணயிக்குதுன்னா புவியீர்ப்பு சக்தி தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த உலகம் இது எல்லாமே கரெக்டா அதாவது பிளேஸ்ல இருக்கு அப்படின்னா எல்லாமே கிராவிட்டினால தான். இப்போ நம்ம ஜம்ப் பண்ணா கரெக்டா வந்துருவோம், நம்ம அப்படியே பறக்க மாட்டோம், கரெக்டுங்களா? எல்லாமே இந்த வேர்ல்டுல எல்லாமே வந்து அந்த புவியீர்ப்பு சக்தியால தான் வந்து அது ஒர்க் ஆகுமே. இப்போ என்னன்னா அது இன்னும் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சுன்னா, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா என்ன, இப்போ அதுக்கு ஒரு வேல்யூ வந்து சயின் சயின்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா நைன் பாயிண்ட் எயிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸட் வேல்யூ, அது எப்பயுமே மாறாது. எர்த்துக்கு மாறாது. நீங்க எர்த்த விட்டு வெளில போனீங்கன்னா மாறும். அந்த நைன் பாயிண்ட் எயிட்னு ஃபிக்ஸடு, அது கான்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்றாங்க. அது கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னா நம்ம எல்லாம் அப்படியே க்ரஷ் ஆயிடுவோம். இப்போ எப்படின்னா நீங்க வந்து ஆஹ் ஒரு சின்ன ஒரு பாலை சுத்தி வச்சு அடிக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த பாலே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக க்ரஷ் ஆகிடும். இப்போ பேப்பர் எப்படி நம்ம நசுக்கிறோமோ அந்த மாதிரி ஃபுல்லாக க்ரஷ் ஆகிடும். இது வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நம்மளால நிற்கவே முடியாது. இப்போ நீங்கள் ஸ்பேஸில் இந்த ஆஸ்ட்ரோநாட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, விண்வெளி வீரர்கள், அவங்களாம் வந்து மிதப்பாங்க அப்படியே ஸ்பேஸில்.
அவங்களால ஒரு பொருளை பிடிக்க முடியாது. இப்ப நிறைய நாசால நிறைய வீடியோலாம் இருக்கும். எப்படின்னா அவங்க இப்படி பே பேசிட்டே இருப்பாங்க, பேனாவை விட்டு அந்த பேனா அப்படியே மதங்கிட்டு மதண்டுக்கிட்டே இருக்கும், கீழே விழவோ எதுவுமே பண்ண முடியாது. அவங்களால ஒரு இடத்துல நிக்க முடியாது. இங்க இருந்து அங்க போகணும்னா அவங்களால கஷ்டம். அதுக்குன்னு தனி ட்ரைனிங் எடுப்பாங்க. இந்த எர்த்துல நான் இங்க மட்டும்தான் நம்மளால நம்ம நினைச்சதெல்லாம் பண்ண முடியுது. உங்களால கார், ஃபிளைட் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த பர்டிகுலர் அந்த கிராவிடேஷனல் இப்போ நைன் பாயிண்ட் எயிட்னு ஒரு வேல்யூ இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாத்தையும் டிசைன் பண்ணியிருப்பாங்க. நம்மளாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நடக்கிறோம், ஓடுறோம். இது எல்லாமே அந்த கரெக்டா அந்த நைன் பாயிண்ட் எயிட்னால தான் நடக்குது. கம்மியா அது கம்மியா போச்சுன்னா நம்மளால நிக்க கூட முடியாது, அதிகமா போச்சுன்னா உயிர் வாழ முடியாது. ஏன் அது கரெக்டா அந்த பாயிண்ட் எப்படி அது வந்துச்சு? ஸோ அதை நம்ம ரொம்ப சிந்திக்கணும். இறைவன் வந்து திருக்குரான்ல நிறைய வசனங்கள்ல சொல்றான், அவனே வானத்தை உயர்த்தி சமலையின் சமநிலையை நிறுவினான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு இன்னொரு விஷயம் பார்ப்போம். இந்த சூரியனுக்கும் எர்த்துக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ், சூரியனுக்கும் எர்த்துக்கும் டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப பல்லாயிரம் கோடிக்கணக்கான கிலோமீட்டர்ஸ் இருக்கும். எப்படி எப்படி சொல்றாங்கன்னா நூத்தி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர்ஸ், மில்லியன்னா பத்து லட்சம். அப்ப நூத்தி ஐம்பது இன்டூ டென் லேக்ஸ் கால்குலேட் பண்ணுங்க, நூத்தி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் வந்து டிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்றாங்க. அது எப்படின்னா ரெண்டு விதமான டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆஹ் ஒரு வருடத்திற்கு ஜனவரியில நீங்க பாத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி செவன் மில்லியன் இருக்கும். இதே ஜூலைல ஒன் பிப்டி டூ மில்லியன் இருக்கும். அந்த ஆர்பிட் அது வந்து ஒரு ஒரு வள்ளி மாதிரி இருக்கும். அது வந்து என்ன பண்ண நம்ம எர்த்து வந்து சூரியனை சுத்தி வருதும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது சுத்தி வரும்போது ரெண்டு இடத்துல அந்த க்ளோசஸ்ட் வந்து ஒன் ஃபார்ட்டி செவன் மில்லியன், ரொம்ப தூரமா இருக்கிறது வந்து ஒன் பிப்டி டூ மில்லியன். இப்போ இந்த டிஸ்டன்ஸ் வந்து ஃபிக்ஸட், இது வந்து மாறாது. இது மாறினா என்ன நடக்கும்? இப்போ அது வந்து ரொம்ப கொஞ்சம் கிட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. சூரியன்ல இருந்து இப்ப one forty seven million kilometre தூரத்துல இருக்கு, அது கொஞ்சம் கிட்ட வந்துருச்சு அப்படின்னா நம்ம எர்த் வந்து மெர்க்யூரி வீனஸ் மாதிரி ஆகிடும். அங்க மெர்க்யூரி வீனஸ்ல என்ன, அங்க ரொம்ப வெப்பம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அது எப்படின்னா எந்த உயிரினாலையும் அதாவது எந்த ஆர்கனைஸ்னாலையும் அங்க வாழ முடியாது. அந்த சூட்டே நம்மளை வந்து அழிச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு வெப்பம் இருக்கும். எந்த ஒரு பிளான்ஸ் இருக்காது, ட்ரீஸ் இருக்காது, தண்ணி கூட எவாப்ரேட் ஆயிடும். அங்க ஒரு கடலே இருந்தா கூட அது எவாப்ரேட் ஆயிடும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு நம்ம கிட்ட போக போக அவ்வளவு கொடூரமா இருக்கும். சரி, ஓகே, கிட்ட போல நம்ம கொஞ்சம் விலகி வரோம்னு வச்சுக்கோங்க. விலகி வந்தா என்ன நடக்கும்? நம்ம இந்த நம்ம எர்த்துக்கு அடுத்து இருக்க பிளானட்ஸ் எல்லாம் பார்ப்போம். நம்ம எவ்வளவு சூரியன்ல இருந்து எவ்வளவு விலகி விலகி போறோமோ அந்த அளவுக்கு குளிர் அதிகமா இருக்கும். எப்படின்னா உங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. எப்படின்னா எல்லாமே எவாப்ரேட் ஆகாது, மேல அந்த காத்தா மேல போகாம எல்லாமே ஐஸ் கட்டியா மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க.
ஐஸ் கட்டியா இருக்கும். இப்ப நீங்க பனி பிரதேசம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எங்கேயாச்சும் கிரீன், நம்ம கிரீன் லீவ்ஸ் ட்ரீஸ் எதுவுமே பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாமே உறைஞ்சிரும். உங்களால மனிதரால ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வரையும் தான் பனி குளிர்ல இருக்க முடியும். ஆனா கொஞ்சம் நீங்க அந்த சூரியன்ல இருந்து விலகி இருந்துச்சுன்னா நம்மளால உயிர் கூட வாழ முடியாது. அதுவுமே ஒரு பெர்ஃபெக்ட் ஒரு பெர்ஃபெக்ட் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இந்த one forty seven one fifty two million kilometre இருந்தது. நீங்க நினைச்சு பாருங்களேன், யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி வச்சு பார்த்துட்டு இருப்பாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் அவங்க சூரியன் கிட்ட வச்சிருப்பாங்க, உயிர்லாம் இறந்துருக்கும். கொஞ்சம் பக்கத்துல வைப்பாங்க, இறந்துருக்கும். கொஞ்சம் பக்கத்துல வைப்பாங்க, இறந்துருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு தடவை யாராச்சும் வச்சு அந்த நம்ம எர்த்த ஒவ்வொன்னா தள்ளி வச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாமே ஃப்ரம் ஸ்டார்டிங்ல இருந்து, எப்ப அந்த பிக் பேங் தியரி வந்ததுல இருந்து எர்த்து எப்ப உருவானுச்சோ கரெக்டா அந்த பொசிஷன்ல எர்த்து உருவாச்சு. இன்னொரு வசனம் குரான்ல, சூரியன் தன் நிர்ணயிக்கப்பட்ட பாதையில் ஓடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இப்பதான் ரீசெண்டா ஒரு நைன்டீன்த் செஞ்சுரியில வந்து சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணாங்க. எப்படின்னா அந்த சூரியனுக்கு சன்னுக்கு ஒரு ஒரு பாத் இருக்கு, ஒரு வழி இருக்கு, அந்த பாத்தை விட்டு அது வெளில போகாது அப்படின்னு சொல்லி இப்ப கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனிதர், எழுத படிக்க தெரியாத ஒரு மனிதர் இதை சொல்லியிருக்காங்க. அப்ப கண்டிப்பா அவரால அவரால் அவரோட சுய கருத்தா இருக்காது. ஏன்னா இப்ப மனிதர்கள் எல்லாமே வந்து நம்ம சொல்றது வந்து கண்டிப்பா தப்பா தான் இருக்கு. இப்ப இருக்கிற பிசிக்ஸ் வந்து நிறைய லாஸ் கொண்டு வராங்க. இப்போ ஒரு ஃபார்முலாஸ், நிறைய ஃபார்முலாஸ் இருக்கு. ஆனா ஒவ்வொரு அதாவது காலம் போக போக அந்த ஃபார்முலா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு ஃபார்முலா கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா எப்படி ஒரு ஒரு எழுத அவருக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது, அந்த டெக் அந்த காலத்துல டெக்னாலஜியும் கிடையாது. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் ஒரு கிளாக்கோ எதுவுமே கிடையாது. அப்ப இவ்வளோ பெர்ஃபெக்டா ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அது கண்டிப்பா அவரோட கருத்து இல்லாம அவரோட ஒரு ஒரு சூப்பர் பவர் அவரோட கருத்தா தான் இருக்கும். அடுத்து இப்ப இங்க நம்ம உலக இப்ப வந்து இங்க சீசன்ஸ் வந்து மாறி மாறி வரும், கரெக்டுங்களா? ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சீசன்ஸ் இருக்கும். இப்ப இந்தியா பார்த்தா மூணு சீசன் தான். இதே நீங்க வேற கண்ட்ரிலாம் பார்த்தா நாலாவது ஆட்டம்னு ஒரு சீசன் இருக்கும் சீசன் இருக்கும். இதெல்லாம் எப்படி வருதுன்னா, எர்த்து வந்து எப்பயுமே ஒரு அதுவும் ஒரு ஸ்பியர், ஒரு பால் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பால் வந்து கரெக்டா இல்லாம கொஞ்சம் சாஞ்சு இருக்குமா. அந்த சாஞ்சு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஸ்விட்ச் இந்த சீசன்ஸ் வருது அப்படின்னு சொல்றாங்க. அதுலயுமே எவ்வளவு சாஞ்சு இருக்குன்னா ஒரு டிகிரி சொல்றாங்க, டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபோர். இந்த ஆங்கிள் அது சாஞ்சதாலதான் இந்த மாதிரி சீசன்ஸ் வருது. அதுக்கு அதிகமானாலோ கம்மியானாலோ நம்மளுக்கு இந்த சீசன்ஸ் வராம போயிடும். ஒண்ணு ரொம்ப வெப்பமாவே இருக்கும், இல்ல ரொம்ப குளிராவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அடுத்து என்னதான் வந்து நம்ம கரெக்டான பொசிஷன்ல இருந்தாலுமே சூரியன்ல இருந்து வெப்பம் வந்து நம்மளுக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. அதுவும் குளிர்கா குளிர்காலத்துல ரொம்ப கம்மியா வெப்பம் இருக்கும், வெயில் காலத்துல ரொம்ப உச்சத்துக்கு வெப்பம் வருது. ஆனா அந்த வெப்பத்துல இருந்து நம்மளை எது பாதுகாக்கிறதுனா, இப்ப நிறைய சூரியன்ல இருந்து அல்ட்ரா வயலட் ரேஸ் அந்த மாதிரிலாம் வருதுன்னு சொல்றாங்க, கரெக்டுங்களா? இது எல்லாமே வந்து எது பாதுகாக்குதுன்னா நம்ம வானம் தான். இப்ப நம்ம இங்க இருந்து அதை வச்சு அது என்னன்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. வானன்றது ஒரு ஒரு இப்ப அந்த உலகம் வந்து ஒரு பால் மாதிரின்றாங்க, ஸ்பியர் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஸ்பியர்னா அது கண்டிப்பா ஒரு வெளியே ஒரு அவுட்டர் பாடி இருக்கும், வெளியே ஒரு கவசம் இருக்கும். ஆனா எர்த்துக்கு கவசம் இருக்கா? கவசம்னா என்ன? நம்ம இப்படி தொட்டா அந்த கவசம் நம்மளுக்கு தெரியணும், கரெக்டுங்களா? நம்ம இங்க இருந்து பார்க்கும்போது ஜஸ்ட் ஏதோ ஒண்ணு ஒரு பெருசா வானம் மட்டும் தான் தெரியுதே தவிர அது என்ன நம்மளால பார்க்க முடியாது, தொடக்கூட முடியாது நம்மளால வானத்தை, கரெக்டுங்களா? ஆனா அந்த தொட முடியாத அந்த வானம் ஏழு விதமா, அதுல ஏழு லேயர்ஸ் இருக்கு. ஒவ்வொரு லேயர் வந்து ஒவ்வொரு லேயரும் நம்ம உலகத்தை பாதுகாத்துட்டு இருக்கு. எப்படின்னா ஒரு ஒரு லேயர் வந்து என்ன பண்ணா சூரியன்ல இருந்து வர்ற அல்ட்ரா வயலட் ரேஸை பாதுகாக்கும். இன்னொரு அந்த மாதிரி ஒவ்வொரு லேயர்ஸுக்குமே ஒவ்வொரு தனித்துவம் இருக்கு. ஸோ நம்ம இந்த இதை வந்து எப்படி சொல்றாங்கன்னா இன்விசிபிள் ஷீல்டு அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கவே முடியாத ஒரு கவசம். இந்த கவசம் இல்லைன்னா ஈஸியா வந்து அந்த சூரியன்ல இருந்து வர அந்த harmful rays, ultra violet rays வந்து ரொம்ப கொஞ்சம் ஆபத்தான ரேஸ். நம்ம டைரக்டா அது இந்த கவசம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிளா சொல்லணும்னா நீங்க சூரியனை பார்த்தாலே நம்மளுக்கு கண்ணு அஃபெக்ட் ஆயிடும். ஜஸ்ட் நீங்க ஒரு செகண்ட் பார்த்தாலுமே கண்ணு அஃபெக்ட் ஆயிடும். இதெல்லாம் பாதுகாக்கிறது வந்து இந்த கவசம். ஸோ இதுவும் இறைவன் குர்ஆன்ல சொல்றான், நாங்கள் வானத்தை பாதுகாக்கப்பட்ட கூரையாக ஆக்கினோம். இது வந்து யோசிச்சு பாருங்களேன், இப்ப வந்து அந்த காலத்துல இருக்கவங்களுக்குலாம் இது புரிஞ்சிருக்காது. அவங்களுக்கு ஓகே இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆஹ் கூரையாக ஆக்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சும்மா காதால கேட்டிருப்பாங்களே தவிர்த்து அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்க முடிஞ்சிருக்காது. ஆனா இப்போ சயின்ஸ் வந்து இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ப்ரூவ் பண்ணுது. நான் இப்ப எதனால ஒவ்வொரு இதுவும் சொல்லி சொல்றேன்னா, சயின்ஸ்ல கண்டுபிடிக்கிறாங்க ஏழு லேயர்ஸ் இருக்கு, ஒவ்வொரு லேயருக்கும் ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு பவர் இருக்கு. ஒரு லேயர் இல்லைன்னா கூட இங்க வாழ்ற உயிரினங்களுக்கு கஷ்டம்னு சொல்லி இப்ப கண்டுபிடிக்கிறத ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, சரி இப்ப நம்ம இவ்வளவு இது வெளியே பார்த்தோம், யூனிவர்ஸ் அதாவது பிரபஞ்சம் அது பார்த்தோம், உலகம் சூரியன் அது மாதிரிலாம் பார்த்தோம். நம்ம உடம்புக்குள்ள என்ன இருக்கு, நம்ம உடம்புக்குள்ள இந்த பேலன்ஸ் எப்படி வந்து நம்மளை காப்பாத்துது, அதை பத்தி பார்ப்போம். இந்த நம்ம உடம்புக்குள்ள ஒவ்வொரு உறுப்புக்குமே ஒரு பிஹெச் லெவல் இருக்கும். பிஹெச் லெவல்னா அந்த அது வந்து ரொம்ப ஆசிட் மாதிரி இருக்கா இல்ல அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு லெவல் இருக்கும். அந்த லெவலுக்குமே ஒவ்வொன்றுத்துக்கும் கண்டுபிடிக்கிறாங்க. எப்படின்னா பாங்க்ரியாட்டிக் ஜூஸ் அதுக்கு வந்து எயிட், பிளட்டுக்கு seven point four, urine six, saliva six point five to seven point five. இது எல்லாத்துக்குமே ஒவ்வொன்று கண்டுபிடிக்கிறாங்க. இது அதிகமாச்சுனாலோ கம்மியாச்சுனாலோ நம்மளுக்கு நோய்கள் உருவாகுது. அது சமநிலையில இருக்கும் போது தான் நம்மளால ஆரோக்கியமா இருக்க முடியும். அப்ப நம்ம உடம்புக்குள்ளேயே வந்து எல்லாம் சமநிலையா இருக்கு. அது எப்ப நம்ம மீறுதோ அப்பதான் வந்து அதுக்கு தேவையில்லாத ஒரு நோய் வர வருது. அப்ப இது எல்லாமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஹியூமன் பாடியோட ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன? ஒரு சின்ன ஒரு துளி, ஜஸ்ட் ஒரு லிக்விட். அந்த லிக்விட்ல இருந்து இப்ப சிம்பிளா சொல்லணும்னா, இப்ப எங்க வீடு கட்டுறதுக்கு ஒரு சில பொருள்லாம் தேவைன்னு வச்சுக்கோங்க. செங்கல் வச்சு இது மாதிரிலாம் பண்ணுவீங்க. ஆனா எல்லாமே ஒரு ரிலேட்டடா தான் இருக்கும். இப்ப பேப்பர் வச்சு தான் புக் செய்ய முடியும், கரெக்டுங்களா? இப்ப எதுவுமே இல்லாததை வச்சு ஒரு புக் செய்ய முடியுமா? இல்ல. இதுக்கும் அதுக்கும் டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு. இப்ப இந்த இந்த புக்ல இருந்து உங்களால லேப்டாப் செய்ய முடியுமா? முடியாது. ஆனா இது நம்ம ஹியூமன் பாடி பாருங்க, ஒரு சின்ன ஒரு டிராப் ஆஃப் வாட்டர்ல இருந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கான எலும்பு உருவாகுது பாருங்க. சாதாரண தண்ணி லிக்விட் எப்படி எலும்பு உடைக்க, அதாவது சின்ன சின்ன அந்த அடியெல்லாம் தாங்கக்கூடிய ஒரு எலும்பு உருவாகுது. இவ்வளோ ஆற்றலை நம்ம இப்ப நான் பேச உங்களால புரிஞ்சுக்க முடியுது, எனக்கு பதில் அளிக்க முடியுது. நான் சொல்றத வந்து நீங்க அப்படியே யோசிச்சு பாக்குறீங்க, நான் சொல்ல சொல்ல நீங்க யோசிக்கிறீங்க எப்படி அதால முடியும். இந்த பிரெயின் வந்து இப்ப எல்லாமே சப்போஸ் சயின்ஸ் வந்து உருவாக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆர்டிஃபிஷியல் போன் உருவாக்கிட்டாங்க, பிரெயின் எல்லாமே உருவாக்கிட்டாங்க. ஆனா அதோட கெப்பாசிட்டி, அந்த திங்கிங் கெப்பாசிட்டி உருவாக்க முடியாது. நம்ம இப்ப யோசிக்கிறதா கண்டிப்பா உருவாக்க முடியாது. இதெல்லாம் எப்படி வந்து எல்லாமே பெர்ஃபெக்டா நடக்கும்னு அது நம்ம சயின்ஸ்ல நம்மள எல்லாமே சொல்ல முடியும், அதாவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இப்ப வந்து இந்த பிஹெச் லெவல் ஏன் இப்படி இருக்குன்னா, பிஹெச் லெவல் எப்படி இந்த மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமே தவிர்த்து எதனால ஏன் இவ்வளவு எல்லாமே பேலன்ஸ்டா இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது, சயின்ஸால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ கடைசியா நான் எதை சொல்லி முடிக்கிறேன்னா, நம்ம இதை வந்து நான் கொஞ்சம் எவல்யூஷன் அந்த அந்த ஆங்கிள் இருந்து வரேன். இப்போ வந்து எவல்யூஷன்னா என்ன சொல்றாங்கன்னா பரிணாம வளர்ச்சி, கரெக்டுங்களா? குரங்குல இருந்து மனிதன் வந்தாங்க. அதுக்கப்புறம் முன்னெல்லாம் வந்து இப்ப இப்ப இருக்கிற ஒரு டைகர் வச்சுக்கோங்களேன், புலி வந்து முன்னெல்லாம் வந்து வேற மாதிரி இருந்துச்சு, வேற ஒரு உயிரினத்துல இருந்து இந்த உயிரினமா வந்துச்சு, இந்த உயிரினத்துல இருந்து இந்த உயிரினமா வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க, கரெக்டுங்களா? அப்படி இவ்வளவு எவல்யூஷன் நடந்துருந்துச்சுன்னா, இப்ப இன்னொன்னு சொல்ல போனோம்னா எர்த்துமே எவல்யூஷன் அப்படின்னு தான் சொல்றாங்க. முன்ன வந்து பிக் பேங் தியரில இருந்து வந்துச்சு, ஒரு பெரும் வெடிப்புனால வந்து இது வந்துச்சு, அதெல்லாம் கரெக்ட் தான். பட் இது எல்லாமே வந்து ஸ்டார்டிங்ல இருந்து நடந்தாதான் உண்டு, கரெக்டுங்களா? ட்ரையல் அண்ட் எரரே இதுல கூட இருக்கக்கூடாது. ட்ரையல் அண்ட் எரர் வந்துச்சுன்னா இதெல்லாமே ஒரு தடவை தவறு நினைச்சா கூட அந்த பொருளே இருக்காது. இப்ப நம்ம நம்ம ஒரு ஹியூமன் பாடியை கிரியேட் பண்ணும் போது ஒரு சின்ன தவறு இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? அந்த ஹியூமன் பாடி கிரியேட் ஆக முடியாது. எல்லாமே பெர்ஃபெக்டா நடந்தா மட்டும்தான் ஒரு துளியில இருந்து ஒரு குழந்தை இந்த மாதிரி நம்ம எல்லாமே வள வர முடியும். ஸோ எல்லாமே பெர்ஃபெக்ஷன் இருக்கும். எதுவுமே வந்து இந்த தற்செயலோ இல்லை வந்து இந்த ட்ரையல் அண்ட் எரரோ எவல்யூஷனோ இதால கண்டிப்பா கொண்டு வர முடியாது. ஸோ சிலர் இப்படிதான் சொல்றாங்க, எப்படின்னா நான் சயின்ஸ் மட்டும் தான் நம்புவேன் அப்படின்றாங்க. பட் சயின்ஸையும் சயின்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத நிறைய விஷயம் இருக்கு. ஸோ அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த திருக்குரான்ல வந்து உங்களுக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கு. இன்னும் சில வசனங்கள் சொல்லி முடிக்கிறேன். ஐம்பத்தி அஞ்சாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனம், உங்கள் இறைவனின் எந்த அருளை நீங்கள் மறுப்பீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி என்னன்னா, இவ்வளோ உங்களுக்கு நாங்க கொடுத்து இவ்வளோ இது இருக்கு, நீங்க எதை உங்களால நீங்க மறுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்னொரு இதுல நாங்கள் வானங்களையும் பூமியும் வீணுக்காக படைக்கவில்லை. அதுக்கப்புறம் இன்னொரு வசனத்துல எதையும் வீணுக்காக படைக்கவில்லை அப்படின்றாங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு இது இருக்குன்னா கண்டிப்பா ஒரு பர்பஸ் இருக்கும், கரெக்டுங்களா? சிம்பிளா இப்ப நான் உங்கள்கிட்ட யூடியூப்க்கு ஒரு பர்பஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எங்க ஏங்கல இருந்து சொல்லணும்னா, இப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கு. இப்ப நான் பேசுற மைக்ல இருந்து இது எல்லாமே, இந்த லைட்டிங் எல்லாமே வந்து அதுக்கு அதுக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்கு, கரெக்டுங்களா? அதே மாதிரி ஹியூமன்ஸ்க்கு கண்டிப்பா ஒரு பர்பஸ் இருக்கு. ஆக்சுவலி இந்த பர்பஸ் கான்செப்டை எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. ஆனா ஒருத்தவங்களுக்கு மட்டும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. லேப்டாப் எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க் இருக்குன்னு ஒத்துக்கிறாங்க. ஆனா ஹியூமன்ஸ் ஏன் வந்தாங்கன்னா மட்டும் அதை கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, சும்மா வந்தோம் ஜாலியா இருந்துட்டு போகணும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதுல அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. கண்டிப்பா அவங்க இறந்துருவாங்கன்னு அதுல ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிறாங்க. இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதனால இருக்கும் போதே எல்லாரையும் என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் ஒன் டைம் ஆச்சு ட்ரை பண்ணிடணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா அவங்க எப்படி என்ன இன்க்ளூட் பண்றாங்கன்னா எல்லா கெட்ட பழக்கத்தையும் பண்ணிடணும்ன்ற நினைக்கிறாங்க. அதுதான் அவங்க இந்த லைஃப் அப்படின்னு பர்பஸே இல்லாத லைஃப்னு நினைக்கிறாங்க. பட் அது கிடையாது. எல்லாமே ஒரு ஒரு விதியில போயிட்டு இருக்கு. இல்லை பிசிக்ஸே லாஸ் இல்லைன்னா பிசிக்ஸ் கிடையாது. நீங்க ஒரு சின்ன ஒரு ஒரு பிசிக்ஸ்ல எங்க போனாலும் விதிகள்ல தான் பிசிக்ஸே இருக்கும். அந்த மாதிரி ஹியூமன்ஸோட பர்பஸை தெரிஞ்சுக்கணும்னா இந்த குரானை படிங்க. இது நான் முஸ்லிம்ஸ்க்கு குரான் வந்து அன்பளிப்பாக வழங்கப்படும். இந்த வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.